எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayal என்ன சமைக்க போகிறோன்னா ஆட்டுக்கால் பாயா தான் நம்ம வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். ஒரு ஆட்டுக்கால் வாங்கி க்ளீனாக நல்லா சுரண்டி அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக நம்ம வந்து வெட்டி ரெடி பண்ணி கழுவி நம்ம வச்சுருக்குறோம். அதை இப்போ வந்து நம்ம ஒரு குக்கரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காலை குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ பாயாவில் வந்து நம்ம இது காலோட நம்ம போட்டு வேக வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூனு வந்து பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எல்லாத்தையும் போட போகிறதில்ல, கொஞ்சம் வச்சுப்போம் தாளிக்கிறதுக்கு. பாக்கி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து இதை தாளிக்கிறதுக்காண்டி நான் மிச்சம் வச்சுருக்கேன். அது இப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், மசாலா என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கறி மசாலா. கறி மசாலா உங்கள் வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சீரகத்தூளும் மிளகுத்தூளும் நீங்கள் சேர்த்துங்க. ஆல்ரெடி இது வந்து இந்த கறி மசாலாவில் மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே போட்டுருக்கு. இது வந்து தனி மல்லித்தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து மஞ்சத்தூள். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அடுத்தது காலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். அடுத்து கால் வேக வைக்க தண்ணி. தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். வாங்க, தண்ணி பத்தா, அவ்வளோதான். நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் மட்டும் நம்ம லைட்டாக சேர்க்கணும், ரொம்ப சேர்க்க மாட்டேன். ஏன்னா வந்து முந்திரி, தேங்காய் கசகசா அரைப்பேன், அதில் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு அரைப்பேன். அதனால வந்து இதில் நான் கொஞ்சமாக நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் பாருங்கள் நான் எவ்வளோ எடுத்துருக்கிறேன்னு, ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 10 விசில் வைக்கிற மாதிரி இருக்குங்க. குக்கர் வந்து நம்ம வந்து இப்போ அடுப்பு போட்டுடலாம். நம்ம நல்லா விசில் சவுண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம விசில் சேர்த்துக்கலாம். இப்போ உடனே சேர்க்க வேணாம். நல்லா மேலே ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம விசில் போட்டுக்கலாம். காலுக்கு விசில் போட்டுடலாம். நல்லா ஆவி வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 12 விசில் வரணும். அப்போ தான் வந்து ஆட்டுக்கால் நல்லா வேகும். இப்போ நமக்கு ஒரு 12 விசில் கிட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஏரை வந்து நம்ம ரிலீஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வாங்க, நம்ம ஆட்டுக்காலை நம்ம ஏர் ரிலீஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கால் வெந்திருக்கு, ஆனால் வந்து 100% வேக கிடையாது. இன்னொரு 20% வேகணும். 80% தான் கால் வந்து வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இதுக்கு நம்ம இன்னும் ஒரு 4-5 விசில் கொடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு 4-5 விசில் கொடுத்துட்டு நம்ம வந்து நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கு போட்டு தான் இது வந்து ஆட்டுக்கால் பாயா, ஆளு நம்ம ஆட்டுக்காலும் ஆளு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு இந்த பாயா பண்ணலான் இருக்கேன். இந்த மாதிரி பெரிய உருளைக்கிழங்கா எடுத்துக்கணும். சின்ன உருளைக்கிழங்குலாம் போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பெரிய உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா ஆட்டுக்கால் சைஸுக்கு நல்லா பெரிய பெரிய துண்டாக வெட்டி வச்சுக்கணும். நம்ம இப்போ போடக்கூடாது உருளைக்கிழங்க. போட்டோம்னா உருளைக்கிழங்கு ரொம்ப குழஞ்சிரும். இன்னும் ஒரு 5 விசில் இது வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆட்டுக்காலும் நல்லா வேகும். கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கணும் காலில். அதனால் நான் வந்து தண்ணிக்கு பதிலாக நான் வந்து தயிரே சேர்த்துட்டேன். கால் கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம வந்து மறுபடியும் நம்ம வந்து தயிர் போட்டு வேக வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு பாருங்கள் வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு உருளைக்கிழங்கு தான், நல்ல பெரிய உருளைக்கிழங்கு. இதுவே ஒரு 300 கிராமுக்கு மேலே வந்திருக்குது. 300 கிராமுக்கு மேலே தான் இருக்கும். ஒரே உருளைக்கிழங்கு அரை கிலோ கிட்டே இருந்தது. தோல் சீவிட்டு நம்ம நல்லா பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கோம். அப்போ தான் ஆட்டுக்காலோட போகும்போது நல்லா வேகும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கால் வந்து இன்னொரு 5 விசில் வரட்டும். இன்னும் வேக பத்தலை ஆட்டுக்கால், இன்னொரு 5 விசில் வரட்டும். இப்போ நம்ம வந்து ஏர் ரிலீஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொல கொலன்னு சூப்பராக வந்துருச்சு. நம்ம ரெண்டாவது விசில் வச்சோம் இல்லையா, நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா மெதுவாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம உரிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். உரிச்சு வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் விசில் போட வேணாம், இப்படியே மூடி வச்சிடலாம். இப்படியே நல்லா உருளைக்கிழங்கு வந்து வெந்து வரட்டும். அரைக்கிறதுக்கு என்னென்ன மசாலா எடுத்துருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம போட்ட கறி மசாலாவில் வந்து நிறைய மிளகுத்தூள் போட்டு அரைச்சது. அதனால நான் வந்து மிளகுத்தூள் இதில் சேர்க்கலை. பாருங்கள், கசகசா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 பத்தை தேங்காய், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 3-4 பச்சை மிளகாய், தூள் முந்திரி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அஞ்சுத்தையும் போட்டு நம்ம மிக்சி கப்பில் போட்டு ஒன்றா வந்து நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கசகசா, முந்திரி, தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய். இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பைன் பேஸ்ட்டாக முந்திரி, தேங்காய், கசகசா, சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுட்டு இருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மசாலா பச்சை வாடை போகவும் நல்லா உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்கும் நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்க, பாயா கால் நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இன்னொரு 10% தான் வேகணும். அப்படியே வேகட்டும். பாயாவை நம்ம வந்து தாளிச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து பக்கத்து அடுப்பில் வந்து வச்சுருவோம். இது அப்படியே வேகட்டும். நம்ம வந்து இப்போ பாயாவை தாளிச்சிடலாம். பாயா பக்கத்து அடுப்பில் வச்சுட்டோம். மெதுவாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. சிம்லேயே வேகுது. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுட்டோம், எண்ணெய் போட்டுட்டோம். அதில் பாருங்கள், 2 பிரிஞ்சி இலை, குட்டி குட்டி இலை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 2-3 துண்டு பட்டை. எண்ணெய் வந்து நல்லா சூடு வரட்டும். நான் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்குறேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டோம்ல எண்ணெயில் தாளிப்புக்கு, அதில் வெங்காயம் கொஞ்சம் செவக்கணும், செவந்து வரட்டும். வாங்க நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நல்லா வெங்காயம் கோல்டன் கலர் வந்துடும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். சூப்பராக கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பை வந்து பாயால சேர்த்துடலாம்.
நம்ம கொத்தமல்லி போட்டுட்டோம். சூப்பரான அருமையான ஆட்டுக்கால் ஆலு பாயா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்துருச்சு, காலும் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் ஆட்டுக்கால் ஆலு பாயா. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெரிய உருளைக்கிழங்கு கிடைக்கும் போது இந்த மாதிரி வந்து ஆட்டுக்கால் சின்ன உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. நம்ம அந்த பெரிய உருளைக்கிழங்கு ஆட்டுக்காலும் சமமாக போடும்போது தான் அந்த ஆட்டுக்கால் பாயா வந்து ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக வரும். சும்மா ஜம்முன்னு வந்துருச்சுங்க ஆட்டுக்கால் ஆலு பாயா. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.